ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையில் 8 மணி ஆகுது. நாங்கள் இப்போ எங்கே
எங்கே இருக்கோம்னா ஆத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில். எதுக்கு வந்தோன்னா நான் வாக்கிங் போயிட்டு வரதுக்காக வந்தோம். வாங்க, நாங்கள் ஜாலியாக போகலாம்.
வாங்க, பேசிக்கிட்டே போகலாம். அப்பா, அது என்னது? அது ஆத்தூருக்கு பக்கத்தால.
ஆத்தூர்.
ரயில் போகும் பாருங்க. அது சத்தம் கேக்குது என்ன?
போய் பார்க்கலாமா?
வா, நாங்க போய் பார்க்கலாம்.
வரல. லூடியோ லூடியோ.
ஹாய், இந்த வாரம் கிட்டாப்பே இருக்கு.
அது என்ன செய்ய மூஞ்சில போடலாமா?
ஓ, மூஞ்சில போடுது. சுத்தியும் மரம் இருக்கு பாருங்க. நேரா போயிட்டு வரலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பார்த்தீங்களா எல்ஐடியா விளாண்டுருக்கோம். வாப்பா எல்ஐடி.
ஏய், இலையெல்லாம் கூடாது, வேஸ்ட் பண்ணாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ஒரு ஓட்டமட்டி வைக்க போகிறேன். 1 2 3 ஸ்டார்ட். அந்த ஆத்தூர்னு போட்டிருக்குல்ல, அந்த போர்டை தொட்டுட்டு யார் என்ன வந்து தொடுறாங்களோ அவங்க தான் வின்னு. அப்பதான் பீசா, சீக்கிரமா வா அப்பா, சீக்கிரமா வாப்பா. நாங்க அங்கிருந்து ஓடி வந்தோம்.
I am winner.
ஏங்க உக்காந்துருக்காங்க ரெஸ்டா.
நீ தொட்டு ஓடி வந்தேன் சொல்ல,
ஏய், அதை தொட்டுட்டு வரணும்.
சுத்திட்டு வந்தோன்னே,
தொட்டுட்டு வரணும்னு சொன்னேன்.
அதனால சுத்திட்டு வந்தேன்.
இது யார் ஜெயிச்சா
நீதான்.
சொல்ல? எங்க அப்பா தான் ஜெயிச்சாங்கன்னு.
எங்க அப்பா தான் ஜெயிச்சாங்க.
ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கும் பிரகதிக்கும் ஓட்டப்பந்தயம் வைக்க போகிறோம். யார் ஜெயிக்க போகிறான்னு பாருங்க. இந்த அந்த ஆத்தூர்னு தெரியுது இல்லை, இந்த போர்டை தொட்டுட்டு வந்துடணும். அப்பாவை தொடணும்.
பாப்பா ஏன் சாமி எதுக்கு? அவன் என்னை தொடலடா, நீ தான் தொட்ட. நீ தான் சாமி தொட்ட. இதுக்கு எதுக்குடா அழுகுற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பாப்பா அழுகுது.
எதுக்கு அழுகுது?
நான் ஃபர்ஸ்ட் ஓடி வந்துட்டேனா.
உன்னை எல்லாரும் பார்க்குறாங்க சாமி, என்ன இந்த பாப்பா இப்படி அழுகுதுன்னு.
இப்போ பாப்பாவுக்கும் அப்பாவுக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சுக்க போகிறோம். யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா? 1 2 3 கோ. எங்கள் அப்பா சீட்டிங் பண்ணி விளையாடுறாங்க. எங்கள் அப்பா சீட்டிங் பண்ணுறாங்க. மெதுவாக ஓடி வராங்க.
ஏய், பாப்பா ஜெயிச்சிருச்சா? என்னையே பாப்பா ஜெயிச்சிருச்சுடா.
எங்கள் பாப்பா தான் ஜெயிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாப்பா தான் வின்னர்.
அப்பா சீட்டிங் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓடி ஓடி டயர்ட் ஆயிடுச்சு. ரொம்ப பசிக்குது. வீட்டில் டிஃபன் ரெடி ஆகிருக்கும், போய் சாப்பிட்டு வந்தோம். பிரகதி இங்கே பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி வந்து 4 மணி ஆகுது. இப்போ நாங்கள் ஆட்டியாமட்டிக்கு கிளம்பிட்டோம் ஆத்தூர்லேருந்து. ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் வேறு இருக்குது, ஸ்கூலும் டியூஷனும். எப்படியோ நம்ம வீட்டுக்கு பைக்கில் போகிறதுக்கு எப்படியோ 2 மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்.
போகிற வழியில் ஒரு சப்பல் கம்பெனி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே அவங்களே சப்பலை தயாரித்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் போன தடவையும் இங்கே தான் வாங்கியிருந்தோம். அதனால் சப்பல் சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இங்கேயும் வந்துட்டோம். இப்போ எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எனக்கும் வாங்க போகிறோம். கிஷோருக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி அவன்கிட்ட ரெண்டு செப்பல் இருக்கு. அதனால தான் ஷூவே வாங்கி கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அவன் ஷூ வேணும்னு இப்பயே ராவடி பண்ணுறாங்க பாருங்க. அதே மாதிரி செப்பல் ஓரத்தில் இருக்கு. அந்த செப்பல் எனக்கு பிடிச்சிருந்துச்சா, அதனால் வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா செப்பல் வாங்கிட்டு இருந்தாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு குட்டி டாக் இருந்துச்சு. அது கூட விளாட்லான்னு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு அது தரட்ட வந்துச்சா, திரும்பியும் நாங்கள் போய் விளாண்டோம். ஒன்றுமே பண்ணல. நாங்கள் இந்த டாகு வளர்த்தலான்ட்டு இருந்தோமா, அப்போ வந்து ஒரு அங்கிள் தான் இந்த டாகு வளர்த்துறாங்க. எங்களுக்கு தர மாட்டேன்ட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா செப்பல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கிளம்பலாம். ஆல்ரெடி மணி 6 ஆகுது. நாங்கள் இப்போ ஆட்டியாம்பட்டி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் ஸ்கூல் வந்துருச்சு, விவேகானந்தா பாலமந்திரி ஸ்கூல். எங்கள் ஸ்கூல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:45 ஆகுது. நேற்று ஈவினிங் 7 மணிக்கு கிளம்புனோம். இன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டும் லைக்கும் பண்ணிடுங்க. Okay friends, bye.